வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சி, பொதுஜன பெரமுன அச்சம். வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் இலங்கைக்கு வருவதில் சிக்கல். தமிழர்களுக்கு அனுரகுமார கூறிய எச்சரிக்கை செய்தி, மற்றும் ஒரு இனவாத மோதல் ஏற்படுமா? ரிசாத்தின் கட்சியில் பாரிய பிளவு, ரணில் அணியை நோக்கி நகரும் சகாக்கள்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி சதித்திட்டம் தீட்டுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தமது அரசாங்கத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதிகளின் குடியிருப்புகளையும் பாதுகாப்பையும் பறித்து இவ்வாறு கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவை ஆதரித்து இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்துடன் இதுகுறித்து தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்துமாறு அக்கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இலங்கையின் விசா வழங்கல் முறை தொடர்பான தற்போதைய பிரச்சினைகள் காரணமாக 2024 ஜனாதிபதி தேர்தலை உள்ளடக்கிய வெளிநாட்டு ஊடகவியலாளர்களுக்கான விசாவை பெறுவதற்கான நடைமுறை குறித்து இலங்கையின் வெளிநாட்டு நிருபர்கள் சங்கம் பொது பாதுகாப்பு அமைச்சிடம் விளக்கம் கோரியுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானல்லசுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் செய்தி சேகரிக்க உத்தேசித்துள்ள வெளிநாட்டு நிருபர்கள் தடையின்றி நாட்டிற்கு வருவார்கள் என உறுதியளிக்கப்பட்ட போதிலும் வெளிநாடுகளில் உள்ள பல இலங்கை தூதரகங்கள் தங்களால் அனுமதி இனி வழங்க முடியாது என தெரிவித்துள்ளதாக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. வெளிநாட்டு ஊடக நிறுவனங்கள் உரிய அங்கீகாரமின்றி ஊழியர்களை பணியமர்த்தாது எனவும், எனவே இந்த முக்கியமான தேர்தல் காலத்தில் ஊடகவியலாளர் கடமைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் விசா மற்றும் ஊடக அங்கீகாரம் பெறுவதற்கான புதுப்பிக்கப்பட்ட முறைமை தொடர்பில் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை வெளிநாட்டு செய்தியாளர்கள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. உலகளாவிய விசா செயலாக்க சேவையான VFS global மற்றும் அதன் கட்டணங்கள் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கவனம் செலுத்தியதன் பின்னர் இலங்கை தற்போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்குவதில் சிக்கலை எதிர்கொள்கிறது. இந்த ஆண்டு ஜூலை மாதம் பொது பாதுகாப்பு அமைச்சர் ரானலஸ் மற்றும் அரசாங்கத்திற்கு எதிராக VFS visa நடைமுறைக்கு எதிராக 3 மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அதன் பிறகு உச்ச நீதிமன்றம் VFS visa வழங்கும் முறையை நிறுத்தி பழைய முறையை மீண்டும் அமுல்படுத்த உத்தரவிட்டது. அது இன்னும் அமுல்படுத்தப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சிக்கு வாக்களிக்க தவறினால் இனவாத மோதலுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்பதே தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ள மறைவான செய்தி என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசப்பற்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் சுகத் ஹேவாபத்திரன இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், வடக்கில் உள்ள தமிழ் சமூக தென்னிலங்கையின் வாக்குப்பதிவு முறையை பின்பற்றி தனக்கு வாக்களிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார அண்மையில் வடக்கில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்தார். அவ்வாறு செய்ய தவறினால் வடக்கில் உள்ள தமிழர்கள் விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் அனுரகுமார கூறியதாக சுகத் ஹேவாபத்திரன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் இன துருவுமுனைப்பு ஏற்பட்டால் இனவாத மோதல் ஏற்படலாம் என்பதே இங்கு மறைத்து கூறப்பட்ட செய்தியாகும் என சுகத் ஹேவாபத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார். ஜூலை 1983 கலவரத்தின் பின்னணியில் JVP இருந்தது. ஆனால் இந்த விஷயம் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை 2019 ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஆதரித்து தேசப்பற்று ஐக்கிய தேசிய கட்சி இந்த ஆண்டு சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கிறமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக ரிசாத் பதியுதீனின் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தர்கள் பலரும் தெரிவித்தனர் என்று ரணிலின் தேர்தல் பிரச்சார ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் அலிகான் சரீப், முசலி பிரதேச சபை முன்னாள் தலைவர் AGH Subikan, Musali பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர்களான ARM Rasmin, Hanif Makfool, MHM Hamil, Asaik Abdul Rahman மற்றும் முசலி உலமா சபை முன்னாள் தலைவர் M Taufiq உள்ளிட்ட கட்சி செயற்பாட்டாளர்கள் பலர் கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். வடக்கில் உள்ள முக்கிய பிரதேச சபைகளில் ஒன்றான முசலி பிரதேச சபையின் ஒரே ஒரு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உறுப்பினர் தவிர அனைத்து உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதோடு நாட்டை நெருக்கடி நிலையிலிருந்து மீட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் எமது கட்சி ஆரம்பம் முதலே இருந்தது எனவும் கட்சி தலைமையும் அந்த நிலைப்பாடையே கொண்டிருந்தது எனவும் கட்சி முக்கியஸ்தர்கள் சுட்டிக்காட்டினர். ஆனால் கட்சியில் உள்ள சிலரது அழுத்தம் காரணமாக கட்சியின் தலைவர் வேறு வேட்பாளரை ஆதரிக்க முடிவு செய்தார். இருந்தாலும் எமது கட்சியின் பெரும்பான்மையாளர்களின் ஆதரவு ஜனாதிபதிக்கு வழங்கப்படுகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனைய வேட்பாளர்களுடன் ஒப்பிடுகையில் தற்போதைய நிலையில் நாட்டை ஏற்று முன்னேற்றக்கூடிய ஒரே தலைமை ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே எனவும் கட்சி அரசியலுக்கு அப்பால் அவரை ஆதரிப்பது உகந்தது எனவும் தெரிவித்து அவர்கள் கட்சி தலைமையையும் தனது முடிவையும் மாற்றி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புத்தளம் மன்னார் வீதியை திறப்பது உட்பட வடக்கு முஸ்லிம்களுடன் தொடர்புடைய பல பிரச்சினைகளை தாம் ஜனாதிபதியிடம் முன்வைத்தனர் எனவும் அவற்றுக்கு ஜனாதிபதி சாதகமான பதில் வழங்கினார் எனவும் மக்கள் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் SMM Musharraf, ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராஜித சேனாரத்ன மற்றும் களுத்துறை நகரசபை முன்னாள் மேயர் ஆமீர் நாசிர் ஆகியோர் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஆதரவாளர்கள் தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தி வருவதால் கட்சிக்குள் பாரிய பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மகபொல புலமை பரிசில் தவணை கட்டணத்தை 7,500 ரூபாய் வரைக்கும், மாணவர் உதவித்தொகை தவணை கட்டணத்தை 6,500 ரூபாய் வரைக்கும் 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகபொல மற்றும் மாணவர் உதவித்தொகை தவணை கட்டணங்கள் 2015ஆம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அதிகரிக்கப்படாமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக நேற்று நடைபெற்ற அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள்: பல்கலைக்கழக மாணவர்களின் மகபொல மற்றும் மாணவ உதவித்தொகைகளை அதிகரித்தல், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகபொல மற்றும் மாணவர் உதவித்தொகை தவணை கட்டணங்கள் 2015ஆம் ஆண்டு தொடக்கம் இதுவரை அதிகரிக்கப்படவில்லை. குறித்த தவணை கட்டணத்தை திருத்தம் செய்வதற்கான தேவையை கல்வி அமைச்சர் மற்றும் வணிக வர்த்தகர் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் அவர்களும் இணைந்து சமர்ப்பித்த யோசனையை அமைச்சரவை கவனத்தில் எடுத்திருந்தது. குறித்த யோசனையை கருத்தில் கொண்டு மகபொல புலமை பரிசில் தவணை கட்டணத்தை 7,500 ரூபாய் வரைக்கும், மாணவர் உதவித்தொகை தவணை கட்டணத்தை 6,500 ரூபாய் வரைக்கும் 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை சம்பளமாக 1350 ரூபாவை நிர்ணயித்து இன்று அல்லது நாளை வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சம்பள நிர்ணய சபை உறுப்பினர் கே மாரிமுத்து தெரிவித்துள்ளார். அதற்கமைய வர்த்தமானி வெளியிடப்படும் தினத்திலிருந்து குறித்த சம்பளம் வழங்கப்படும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சம்பள நிர்ணய சபை உறுப்பினர் கே மாரிமுத்து மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு 1350 ரூபாவை அடிப்படை சம்பளமாக மாத்திரம் வழங்கவும், ஊக்குவிப்பு திறன் கொடுப்பனவாக 350 ரூபாய் வழங்கப்பட மாட்டாது என்றும், மாறாக மேலதிகமாக எடுக்கப்படும் கொழுந்து கிலோ ஒன்றுக்கு 50 ரூபாய் வழங்குவதற்கு இன்றைய சம்பள நிர்ணய சபை கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக 1350 ரூபாய் வழங்கப்படும் என்பது மகிழ்ச்சியான செய்தி என இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் சம்பள நிர்ணய சபை உறுப்பினர் முத்துக்குமார் தெரிவித்துள்ளார். இதேவேளை அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதற்காக வேலைப்பளுவை அதிகரிக்க முடியாது என்று முதலாளிமார் சம்மேளனம் இது தொடர்பான வழக்குகளை வாபஸ் பெற வேண்டும் என்று தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண் போல் வேடமிட்டு நகைகள் மற்றும் சொத்துக்களை திருடிய பெண் ஒருவர் போதைப் பொருளுடன் கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் ரத்மலானை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தெஹிவளை, கொரணை மற்றும் மிரிகான உள்ளிட்ட பல்வேறு பிரதேசங்களில் உள்ள வீடுகளுக்கு பணிப்பெண்ணாக சென்று அந்த வீடுகளில் உள்ள நகைகள் மற்றும் சொத்துக்களை திருடுவதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 20 கிராம் 200 மில்லி கிராம் கெரோயின் போதைப் பொருள், 2 தங்க வளையல்கள், 2 தங்க மாலைகள் மற்றும் பெண்டன் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்பான உலகச் செய்திகள். காசா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 40 பேர் உயிரிழந்ததுடன் 60 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போர் பல மாதங்களாக நீடித்து வருகின்ற நிலையில் இன்று அதிகாலை தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸ் நகர் அருகே அல் மவாசி பகுதியில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தங்கியிருந்த முகாம் மீது இஸ்ரேல் ராணுவம் குண்டுகள் வீசி நடத்திய தாக்குதலில் 40 பேர் உயிரிழந்ததுடன் 60 பேர் காயமடைந்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் காணாமல் போன 15 பேரை மீட்பதற்கான மீட்பு பணிகள் நடந்து வருகின்றன. கிரகவாசிகள் குறித்து அனைத்து தகவல்களும் அமெரிக்க அரசுக்கு தெரியும் எனவும் அமெரிக்க பாதுகாப்புத்துறையின் ஆராய்ச்சியாளர் லூயிஸ் எலிசாண்டோ ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஏலியன் தொழில்நுட்பத்தை படிப்பதில் தான் பொறுப்பு என்றும் பென்டகனில் வேற்றுக்கிரக வாழ்க்கையின் தலைவன் தான் என்றும் எலிசாண்டோ கூறினார். கடந்த 20ஆம் தேதி Luis Elizondo Inside the Pentagon Flying Mendicant என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அது குறித்து கருத்து தெரிவித்த அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். 1947இல் நியூ மெக்சிகோவில் நடந்த ரோஸ்வெல் சம்பவத்தில் 4 வேற்றுக்கிரகவாசிகளின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக லூயிஸ் எலிசாண்டோ கூறினார். இது பெரியவர் சிறியவர் என அனைவரும் அறிந்ததே. மனிதர்களில் இருப்பதாக கூறப்படும் வேற்றுக்கிரகவாசிகளின் உள்வைப்புகளையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டறிந்துள்ளதாகவும் மனிதர்களிடமிருந்து வேற்றுக்கிரகவாசிகளின் உயிரியல் மாதிரிகள் மற்றும் திசு மாதிரிகள் அகற்றப்பட்டதை அவர் பார்த்ததாகவும் எலிசாண்டோ கூறியுள்ளார். தன்னையும் ஆராய்ச்சியாளர்கள் குழுவையும் வேற்றுக்கிரகவாசிகள் உளவு பார்க்க முயற்சித்த நேரங்கள் இருந்ததாகவும் பென்டகனை பார்வையிடும் திறன் அவர்களுக்கு இன்னும் இருப்பதாகவும் எனவே அவர்கள் சொல்வதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் எலிசாண்டோ கூறியுள்ளார். மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்?
நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. சர்வதேச டெஸ்ட் போட்டியில் நான்காவது இன்னிங்ஸில் வேகமான மற்றும் சிறந்த துடுப்பாட்ட சராசரி மதிப்பில் சதம் அடித்த நான்காவது வீரராக இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க இடம் பிடித்துள்ளார். ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் ஜஸ்டின் லாங்கரை பின்னுக்கு தள்ளி பத்தும் நிசங்க நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். த ஓவல் மைதானத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்தது. இந்த போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் பத்தும் நிசங்க சிறப்பான துடுப்பாட்டத்தில் ஈடுபட்டதன் மூலம் ஆட்டமிழக்காத 127 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். அவர் 102.41 சராசரியுடன் இந்த ஓட்டத்தை குவித்திருந்தார். 123 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 13 4 ஓட்டங்கள் மற்றும் 2 6 ஓட்டங்கள் அடங்கலாக இந்த ஓட்டத்தை குவித்திருந்தார். மேலும் பத்தும் நிசங்க டெஸ்ட் போட்டியொன்றில் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்டமாகவும் இது பதிவாகியுள்ளது. இதற்கு முன்னர் அவர் 103 ஓட்டங்கள் டெஸ்ட் போட்டியில் அதிகபட்சமாக பெற்றிருந்தார். எவ்வாறாயினும் 2022ஆம் ஆண்டு நாட்டிங்காமில் நியூசிலாந்துக்கு எதிராக போட்டியில் இங்கிலாந்து அணியின் ஜோனி பேர்ஸ்டோ 136 ஓட்டங்களை 147.82 என்ற சராசரியில் குவித்து முதலிடத்தில் உள்ளார். ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் மேத்யூ கெய்டன் 118.82 சராசரியுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதுடன் நியூசிலாந்து அணியின் ஹென் வில்லியம்சன் 115.55 சராசரியுடன் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.